வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருவிடைக்கழி முருகனுக்கு அரோகரா. அருள்வாயே முருகா அருள்வாயே, அன்பர் மகிழ வரங்களும் அருள்வாயே. அருள்வாயே முருகா அருள்வாயே, அன்பர் மகிழ வரங்களும் அருள்வாயே. பகரும் முத்தமிழ் பொருளும் மெய்த்தவ பயனும் எப்படி பலவாழ்வும் பழைய முத்தியிற் பதமு நட்புறப் பரவு கற்பகத் தருவாழ்வும் புகரில் புத்தியுற்றரசு பெற்றுறப் பொலியும் அற்புதப் பெருவாழ்வும் புலன கற்றிட பலவிதத்தினை புகழ் பலத்தினை தரவேணும் தகரில் அற்றகை தலம் விடப்பினை சரவணத்தினிற் பயில்வோனே தனிவனத்தினிற் புனமரத்தியை தழுவு பொற்புயத் திருமார்பா சிகர வெற்பினை பகிரும் வித்தகத் திரலையிற் சுடர் குமரேசா செழுமலர் பொழிற் குரவ முற்ற பொற்றிருவிடைக்களி பெருமாளே. அருள்வாயே முருகா அருள்வாயே, அன்பர் மகிழ வரங்களும் அருள்வாயே. அருள்வாயே முருகா அருள்வாயே, அன்பர் மகிழ வரங்களும் அருள்வாயே. புகரில் புத்தியுற்றரசு பெற்றுறப் பொலியும் அற்புதப் பெருவாழ்வும் புலன கற்றிட பலவிதத்தினை புகழ் பலத்தினை தரவேணும். அருள்வாயே முருகா அருள்வாயே, அன்பர் மகிழ வரங்களும் அருள்வாயே. அருள்வாயே முருகா அருள்வாயே, அன்பர் மகிழ வரங்களும் அருள்வாயே. வெற்றிவேல் முருகனுக்கு.